Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இந்த செயின் இருக்கு இல்லையா, இதை நல்லா வாஷ் பண்ணி சில்வர் செயின், இது வெள்ளி செயின், இது வந்து நல்லா கருத்து போயிருந்துச்சு. அதை வாஷ் பண்ணது எப்படின்னு காமிச்சிருந்தேன். அந்த அஞ்சு வருஷத்துக்கு இடையில நான் வாஷ் பண்ணவே இல்லை, அப்படியே தான் என் ஹஸ்பண்ட் போட்டிருந்தாங்க. இன்ன வரைக்கும் அது ரொம்ப ஒன்றும் கருத்தும் போகல, நல்லா தான் இருக்குது. செயினுக்கும் எந்த டேமேஜும் ஆகலை. நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய கொடுத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அதனால தான் இன்றைக்கி வீடியோக்கும் வந்திருக்கேன். இன்ன வரைக்கும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்துட்டு தான் இருக்குது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டாலும். இப்போ பார்த்தீங்கன்னா சிவானி செயின் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கருப்பானது எப்படி பளபளன்னு ஆக்கியாச்சு பாருங்க. சேம் அதே வீடியோ தான், கொஞ்சம் அஞ்சு வருஷம் ஆச்சு, பழசாயிடுச்சு வீடியோ, சரி புதுசாக ரெனியூவல் பண்ணலாம் அப்படின்றனால இன்னைக்கு வீடியோக்கு வந்திருக்கேன். கூடவே புது ஒரு விஷயமும் இருக்குது. நம்ம ப நம்ம வீட்டில் கவரிங் செயின் எல்லாம் இருக்கும்ல, அது இந்த அளவுக்கு கருப்பாக போயிடுச்சு அப்படின்னா இதையும் நம்ம எப்படி பாலிஷ் பண்ணி நல்லா கலர் ஆக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அந்த வீடியோவுக்கு நிறைய கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், சூப்பரான ரிசல்ட் கிடச்சிச்சு, நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், இப்போவே செக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இந்த கவரிங் செயினையும் வந்து இதே மாதிரி நல்லா பளபளன்னு ஆக்கலாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவுமே நல்லா ஒர்க் அவுட் ஆகும். வாங்க ஃபஸ்ட்டு சில்வர் செயின் எப்படி நம்ம வந்துட்டு சூப்பராக பளபளன்னு ஆக்கலான்றதை பார்த்துட்டு அடுத்து கவரிங் செயின் எப்படி பளபளன்னு ஆக்கலான்றதை அதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு ஆர்ஓ வாட்டர் சேர்த்துருக்கேன். ஆர்ஓ வாட்டர் சேர்த்துட்டு வீட்டில் நீங்கள் என்ன சோப் தூள் யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் சேர்த்துக்கோங்க. ஆர்ஓ வாட்டர் ஒரு வேளை இல்லை அப்படின்னா நார்மல் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதில் வந்துட்டு நம்ம எடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க செயின், எந்த செயினை நம்ம பளபளன்னு ஆக்கணுமோ அந்த செயினை அதுக்குள்ளே போட்டுட்டு கூடவே ஒரு மூணு நாலு ட்ராப் வந்து ஷாம்பு, நம்ம தலைக்கெல்லாம் வாஷ் பண்ணுவோம்ல ஷாம்பு, என்ன பிராண்ட் ஷாம்புனாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை இது கூட சேர்த்துக்கோங்க. பால் எப்படி கொதிக்கும் அது மாதிரி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நல்லா மேலே பொங்கி வரும்போது அடுப்பு ஸ்லோ பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு எட்டு நிமிஷம் வரைக்கும் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். பழைய வீடியோ பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் காமெடியாக தான் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் போட்ட வீடியோ. இப்போது அந்த வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் உங்களுக்கு நிறைய வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம், ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓல்டு வீடியோ பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு அதில் உள்ள அழுக்கு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு இறங்கியிருக்குன்ட்டு. இப்போ செயின் எடுத்து பார்க்குறப்ப நல்லா புதுசாக இருக்கும். ஆனால் இன்னமும் அடுத்து இன்னொரு ஸ்டெப் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்குள்ளே இந்த தண்ணி வந்து நல்லா சூடெல்லாம் ஆறட்டும். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிருங்க. அந்த கம்ப்ளீட்டாக அந்த சூடு ஆறுனதுக்கு அப்புறமா அந்த செயினை வெளியே எடுக்கலாம். ஏன்னா அந்த கொஞ்சம் நெஞ்ச சூட்லையும் இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச அழுக்கு எல்லாமே வந்து சேர்ந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் செயின் நல்லா பளபளன்னு புதுசாயிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அழுக்கு இருக்க தான் செய்யுது. இதையும் நம்ம சுத்தமாக க்ளீனாக வாஷ் பண்ணணும்ல. அதுக்கு வீட்டில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு பேஸ்ட், டூத் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒரு பழைய ப்ரஷ் யூஸ் பண்ணிட்டு வேணான்னு போட்டு வச்சிருப்போம்ல, அந்த பழைய ப்ரஷ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த இதில் ப்ரஷ்ல வந்து பேஸ்ட் எடுத்துட்டு நம்ம செயினை வந்துட்டு கீழே ஷிங்க் ஏரியாவில் போட்டுட்டு நல்லா அதை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட்டை வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி, செயினில் எல்லா பக்கமும் படுற மாதிரி வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா எல்லா பக்கமே நல்லா படுற மாதிரி தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் இந்த நல்லா இடுக்குலலாம் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே நல்லா வெளியில வந்துடும்.
உங்களுக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி வச்சு மாதிரி தேய்ச்சி கொடுங்க. இதை இதே மெத்தடில் நம்ம கொலுசெல்லாம் க்ளீன் பண்ணால் கூட இதே மாதிரி க்ளீன் பண்ணலாம். நல்லா சூப்பராக வந்து அழுக்கு கிளியராக போயிடும். நம்ம கடையிலலாம் கொடுத்து மெருகேற்றுறோம் அது மாதிரிலாம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது வெள்ளி குறையிறதுக்கு அது மாதிரியான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பட் இது மாதிரி நம்ம செய்யும் போது வெள்ளியோட எடையெல்லாம் குறையாது நமக்கு. அதே மாதிரி அழுக்கு மட்டும் தான் க்ளீனாக வாஷ் ஆகும். பட் நம்ம மெருகேற்ற கொடுக்கும்போது வெள்ளி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காசும் தேவையில்லாமல் நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஈஸியாக நம்ம வீட்டிலே இதே மாதிரி வாஷ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நார்மல் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தோன்னா நல்லா பளபளன்னு நல்லா சூப்பராக புது புதுசு மாதிரியே ஆயிடுச்சு பாருங்கள். புதுசாக நம்ம கடையில் வாங்குறப்ப என்ன மாதிரி பளபளன்னு இருந்துச்சோ அந்த மாதிரி நல்லா புதுசு மாதிரி ஆகிடும். பார்க்கவே நல்லா எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். இந்த இதுக்கு மேலே நம்மளால புதுசு மாதிரி ஆக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். நல்லா பளபளன்னு இருக்குல்ல. அவ்வளோதான். நம்மளால வெள்ளி செயின் வந்து பழைய வெள்ளி செயின் வந்து நல்லா புது வெள்ளி செயினாக மாறிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் வந்து உண்மையிலே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோலையும் சேம் இதே ப்ராசஸ் தான் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கவரிங் செயின் இருக்குல்ல, அதை வந்து நம்ம புதுசு மாதிரி ஆக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பழைய எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் வந்து டேமேஜ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். வேண்டாம் நம்ம தூக்கி போட வச்சிருப்போம்ல, அந்த எலுமிச்சம்பழம் தான். செயின் வந்து நீங்கள் ஒரு செயின் தான் போடுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் தாராளமாக போதுமானது. அந்த லெமனில் வந்து செயின் மூழ்கிற அளவுக்கு வந்து நமக்கு அந்த லெமன் ஜூஸ் வேணும். அதுக்கு நீங்கள் எத்தனை செயின் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி லெமன் எடுத்துக்கோங்க. நான் ஒரே ஒரு செயின் அப்படின்னா ஒரு லெமன் எனக்கு போதுமானது. இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம கேக்குக்கெலாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த பேக்கிங் சோடா தான் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இப்போ அந்த அந்த செயினை வந்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு இது மாதிரி போட்டுட்டு லைட்டாக அப்படியே ஸ்பூன் விட்டு கிண்டி விட்டீங்க அப்படின்னா அது அப்படியே நுர பொங்கி வரும். அந்த நுரை கொஞ்சம் கம்ப்ளீட்டாக அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அந்த நுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த செயினோட அழுக்கு எல்லாத்தையுமே நல்லா வெளியில் எடுத்துரும். ஓகே, இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த நுரை எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. போனதுக்கப்புறமா நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஏற்கனவே நம்ம போட்ட மாதிரி சோ இது சோப் தூள் இருக்குல்ல, ஏதாவது ஒரு சோப் தூள், என்ன பிராண்ட் சோப் தூள் நீங்கள் பயன்படுத்துறீங்களோ அது கொஞ்சமாக இதுக்குள்ளோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே வந்து ஷாம்பு ஷாம்பு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு சொட்டு சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு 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 ஷாம்புல சும்மா கொஞ்சம் போல் இந்த அளவுக்கு பிழிஞ்சு விட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நல்லா தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. கொதிக்கிற தண்ணி தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு இந்த தண்ணி வந்து நல்லா ஆறி வர வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணி விட்டலாம், ஊறட்டும். இந்த தண்ணியில் இந்த கொதிக்கிற தண்ணியில் நல்லா ஊறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நான் பார்க்குறோம். நல்லா அந்த தண்ணியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அந்த அழுக்கு எல்லாமே க்ளீனாக போயிட்டு நல்லா பளபளன்னு இருக்குது செயின். பார்க்கவே உங்களுக்கு நல்லா தெரியும், டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்த செயின் பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த லைட்டாக உங்களுக்கு அங்கங்கே க்ரீனாக இருக்கும் தெரியுங்களா. செயின் வந்து பொதுவாகவே கவரிங் செயின் வந்து நம்ம கழுத்தில் போடும்போது ஒரு மாதிரி க்ரீனாக இருக்க மாதிரி இருக்கும்.
இப்போ அந்த இதை நல்லா வெளியில் எடுத்ததுக்கப்புறமா ஒரு நம்ம ஏற்கனவே பண்ண மாதிரி தான் டூத் பேஸ்ட் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டில் என்ன டூத் பேஸ்ட் பயன்படுத்துவோமோ அதை வந்து பழைய ப்ரஷ்ஷில் வச்சுட்டு இப்போ செயினில் உள்ள இடுக்கு பகுதியில் எல்லாத்தையுமே தேய்ச்சி சுத்தம் பண்ணிடலாம். இப்படி உங்களுக்கு கையில் வச்சு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கா இல்லை எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். எல்லா பகுதியிலும் எல்லாம் படுற மாதிரி அந்த ப்ரஷ்ஷை வந்து நல்லா பட்டு படுற மாதிரி நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சோம் அப்படின்னா தான் அந்த இடுக்கில் உள்ள கொஞ்சம் நெஞ்ச அழுக்குமே சேர்த்து நம்ம க்ளீன் ஆகி வரும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா தேய்ச்சிட்டு தண்ணியில் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே வந்து சூப்பராக அழகாக வாஷ் ஆகி வந்துடும். ஊற்றி அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா க்ளீனாக வாஷ் ஆகி வந்துருச்சு. எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குன்னு பாருங்களேன். பழைய கவரிங் செயின் வந்து நல்லா புதுசு மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் வந்து நல்லாவே ஒர்க் ஆகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் KAVISH CUTE KITCHEN subscribe பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறது வரைக்கும் பாய். Thank you.